வணக்கம், நான் உங்கள் மோகனா. 25/8/2025 திங்கட்கிழமை மாலை மலர் செய்திகள். கணவனால் துண்டு துண்டாக வெட்டி வீசப்பட்ட கர்ப்பிணியின் தலை மாயம், கேமராவில் பதிவான அதிர்ச்சி சம்பவம். மகேந்திர ரெட்டி சுவாதி, இந்த பாருங்க படத்தில் காணலாம். திருப்பதி, ஆகஸ்ட் 25. தெலுங்கானா மாநிலம் விகாராபாத் மாவட்டம் காமரெட்டி கூடா பகுதியை சேர்ந்தவர் மகேந்திர ரெட்டி. இவருடைய மனைவி சுவாதி, வயது 25. இருவரும் தீவிரமாக காதலித்து வந்தனர். இந்த நிலையில் கடந்த ஆண்டு பெற்றோர் சம்மதத்துடன் திருமணம் செய்து கொண்டனர். திருமணமாகி ஒரு மாதம் கணவனும் மனைவி இருவரும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். இதனைத் தொடர்ந்து அவர்களுக்குள் குடும்ப தகராறு ஏற்பட்டது. இந்த நிலையில் சுவாதி பஞ்சகோட்டா பகுதியில் உள்ள ஒரு கால் சென்டரில் வேலை செய்தார். கால் சென்டரில் வேலை செய்தாராம். அவரது நடத்தையில் மகேந்திர ரெட்டிக்கு சந்தேகம் ஏற்பட்டது. இதனால் மனைவியை வேலைக்கு செல்ல வேண்டாம் என தடுத்து நிறுத்தினார். இதனைத் தொடர்ந்து சுவாதி கர்ப்பமானார். அவரை பெற்றோர் வீட்டுக்கு விடாமலும் ஆஸ்பத்திரி செல்ல விடாமலும் மகேந்திர ரெட்டி தடுத்தார். நேற்று முன்தினம் கணவன் மனைவி இடையே தகராறு ஏற்பட்டது. இதில் ஆத்திரமடைந்த மகேந்திர ரெட்டி கர்ப்பிணி என்று கூட பார்க்காமல் காதல் மனைவியை வெட்டி படுகொலை செய்தார். கொலையை மறைப்பதற்காக வீட்டில் இருந்த ஆஷா பிளைடு எடுத்த முதலில் சுவாதியின் தலையை துண்டாக வெட்டி எடுத்தார். கை கால்களை தனித்தனியாக வெட்டினார். உடலை வீட்டில் போட்டுவிட்டு ஒரு கருப்பு நிற பையில் சர்வசாதாரணமாக மனைவியின் உடல் பாகங்களை எடுத்துச் சென்று அங்கு உள்ள ஆற்றில் வீசினார். அப்போது தனது மனைவியை காணவில்லை என்று கூறி உறவினர்களுக்கு தகவல் தெரிவித்தார். சந்தேகமடைந்த உறவினர்கள் அளித்த தகவலின் பேரில் போலீசார் சம்பவ இடத்துக்கு வந்து மகேந்தர் ரெட்டியை கைது செய்தார். அவருடைய வீட்டிலிருந்த தலையை மற்றும் கையில்லாத உடலை மீட்டனர். அங்குள்ள கண்காணிப்பு கேமரா ஆய்வு செய்த போது 3 முறை மனைவியின் உடல் உறுப்புகளை பையில் எடுத்துக்கொண்டு மகேந்தர் ரெட்டி வெளியே சென்று வந்தது தெரிய வந்தது. இதனை கண்டதும் போலீசார் அதிர்ச்சி அடைந்தனர். சுவாதியின் கால்கள் மற்றும் உடல் பாகம் மட்டுமே கிடைத்துள்ளது. ஆற்றில் வீசப்பட்ட சுவாதியின் தலை மற்றும் கைகளை தேடும் பணி நடந்து வருகிறது. தலையை ஆற்றில் வீசினாரா அல்லது வேறு எங்கேயாவது கொண்டு சென்றாரா என விசாரணை நடத்தி வருகின்றனர். மகேந்தர் ரெட்டியும் சுவாதியும் வெவ்வேறு மதத்தை சேர்ந்தவர்கள். சுவாதி மூலமாக குழந்தை பெற்றுக்கொள்ள விரும்பாததால் ஏற்கனவே ஒரு முறை மனைவியின் கருவை கலைத்துள்ளார். மீண்டும் அவர் கர்ப்பமானதால் கொன்றதாக போலீஸ் வாக்குமூலம் அளித்துள்ளது. எவ்வளோ ஒரு கொடுமையாக பண்ணுறாங்கங்க. கொலை பண்ணுறதே கொடுமை. அதில் வந்து கையை வெட்டுறது, காலை வெட்டுறது, கட்டின மனைவியை போய் எப்படிலாம் அவங்க வந்து அந்த சித்திரவதை பண்ணி அதை செய்கிறாங்க பாருங்கள். என்ன ஒரு ரொம்ப இது படிக்கவே முடியல. ரொம்ப கொடுமையாக இருக்குது, ரொம்ப கோராமையாக இருக்குது. கையை தனியாக வெட்டுறது, காலை தனியாக வெட்டுறது. My husband, எங்கள் ஹஸ்பண்டெல்லாம் வந்து நம்மக்கிட்ட பேசும்போது கூட டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி பேசுவாங்க எங்கள் வீட்டுக்காரெல்லாம்.
வந்து அவங்கெல்லாம் வந்து அப்படிலாம் வந்து ரொம்ப லேடிஸ் கிட்டலாம் மரியாதையாக இருப்பாங்க. இப்போ நாட்டில் நடக்கிறதெல்லாம் பார்த்தா, என்னுடைய ஹஸ்பண்ட் நாட்டில் நடக்கிறதெல்லாம் பார்த்தா அப்படியே கையை வெட்டுறாங்க, காலை வெட்டுறாங்க, அதை அப்படியே மூட்டையில் கட்டிட்டு போய் தூக்கி போட்டுடுறாங்க. பொம்பளைங்க ஏன் அப்படி, பொம்பளைங்களை போய் ஏன் ஆம்பளைங்க இந்த மாதிரி பண்ணுறீங்க? தப்பு இல்லையா? இது படிக்கவே முடியல என்னால். ரொம்ப வந்து அருவ ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த பொண்ணு வெட்டும்போது எப்படிலாம் அது துடிச்சிருக்கும், எவ்வளோ ரத்தம் போயிருக்கும். அதை வேற சாக்கு மூட்டையில் ஒரு ஒய்ஃபை போய் இந்த மாதிரிலாம் பண்ணலாமா? 1000 தப்பு பண்ணியிருந்தாலும் நீ போ உங்கள் அம்மா வீட்டுக்கு போடின்னு அனுப்பி வச்சிடணும் இல்லையா? போலீஸில் பிடிச்சி கொடுத்துடணும். இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுங்க, ரொம்ப தப்பு. எப்படி அவங்க சித்திரவதை பண்ணியிருக்கீங்க? கர்ப்பிணி பெண்ணை போய் இந்த மாதிரிலாம் பண்ணலாமா? அவங்க 1000 தப்பு பண்ணியிருந்தாலும் அதை வந்து அப்படியே நீங்கள் அனுப்பிட்டுருக்கணும் சண்டை போட்டு. இந்த மாதிரிலாம் கை வெட்டி தனியாக, கால் வெட்டி தனியாக, துண்டு துண்டா, அது என்ன முருங்கைக்காவா துண்டு துண்டாக வெட்டுறதுக்கு, இல்லை கத்திரிக்காவா? கை கால் அவங்க எவ்வளோ துடிப்பாங்க. படிக்கவே முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அந்த பொண்ணு எப்படி துடிச்சிருக்குமோ, அது 1000 தப்பு பண்ணுச்சா பண்ணலையா நம்ம பார்க்கல, அது எவ்வளோ துடிச்சிருக்கும் அந்த பொண்ணு. ச்சே, கஷ்டமாக இருக்குங்க, படிக்கவே முடியல, ரொம்ப கொராமையாக இருக்குது. அடுத்ததை பாருங்க, இங்கேயும் அதே தான், இது வேற. கூடுதல் வரதட்சணை கேட்டு மனைவிக்கு 2 ஆண்டுகளாக உணவு வழங்காமல் கொன்ற மாணவராம். அவர் உணவே வழங்காமல் கொண்டுட்டுக்கிறாரு, அவரு சந்தேகப்பட்டே கொண்டுக்கிறாரு அவரு. இதை பாருங்க, உணவு வழங்காமல் கொன்றாங்க, கொன்னுட்டாங்க. ஃபர்ஸ்ட் அப்படி இருந்தாங்களாம், இப்போ இப்படி இருக்காங்க, நோ பேஷண்ட் மாதிரி. திருப்பதி, ஆகஸ்ட் 25. ஆந்திரா மாநிலம் கம்பம் மாவட்டம் கல்லூர் முடிச்சவரத்தை சேர்ந்தவர் லட்சுமி பிரசன்னா, வயது 33. இவரது கணவர் நரேஷ் பாபு. தம்பதிக்கு கடந்த 2015ஆம் ஆண்டு திருமணம் நடந்தது. திருமணத்தின் போது 2 ஏக்கர் மாந்தோப்பு, 1 ஏக்கர் விவசாய நிலம், ரூபாய் 10 லட்சம் ரொக்கம் வரதட்சணையாக கொடுத்தனர். தம்பதிக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அப்போது நரேஷ் பாபு மனைவி மற்றும் குழந்தையுடன் 6 ஆண்டுகள் மாமியார் வீட்டில் வசித்தார். பின்னர் அஸ்வராப்பேட்டையில் உள்ள சகோதரி பூ லட்சுமி வீட்டிற்கு குடிபெயர்ந்தார். கடந்த 2 ஆண்டுகளாக லட்சுமி பிரசன்னாவிடம் கூடுதல் வரதட்சணை கேட்டு உணவளிக்காமல் வீட்டில் சிறை வைத்து உடல் முழுவதும் சூடு வைத்து சித்திரவதை செய்தனர். இதனால் லட்சுமி பிரசன்னாவின் உடல் எலும்புக்கூடாக மாறியது. இந்த நிலையில் நேற்று முன்தினம் மாமனாருக்கு போன் செய்து நரேஷ் பாபு உங்களது மகள் படிக்கட்டில் கீழே விழுந்து காயமடைந்ததால் ராஜ மகேந்திரவம் ஆசச ஆஸ்பத்திரியில் சேர்த்துள்ளதாக தெரிவித்தார். இதனை கேட்டு பதறிப்போன லட்சுமி பிரசன்னாவின் பெற்றோர் அலறி அடித்துக்கொண்டு ஆஸ்பத்திரிக்கு வந்தனர். ஆஸ்பத்திரி இருந்த டாக்டர்கள் லட்சுமி பிரசன்னா ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். அடையாளம் காண முடியாத அளவு லட்சுமி பிரசன்னாவின் உடல் மெலிந்து எலும்புக்கூடாக இருந்ததை பார்த்து பெற்றோர்கள் கதறி அழுதனர்.
அவரது உடல் முழுவதும் புதிதாக சூடு வைத்ததற்கான அடையாளங்களும் ஏற்கனவே சூடு வைத்து ஆறிப்போன அடையாளங்களும் எங்களுக்கு இருந்தது. இதுகுறித்து வெங்கடேஸ்வர ராவ் போலீசில் புகார் செய்தார். போலீசார் மர்ம மரணம் என்று வழக்கு பதிவு செய்து தலைமறைவாக உள்ள நரேஷ் பாபு, அவரது சகோதரி பூலட்சுமி, தாய் விஜயலட்சுமி, மைத்துனர் சீனிவாசராவ் ஆகியோரை தேடி வருகின்றனர். இது வேற, எல்லாரும் சூடு வச்சு ஒரு பொண்ணை சாவடிச்சிட்டு இருக்கிறாங்க. 2 வருஷமாக உணவு கூட வழங்கலையாம் புருஷன் வீட்டில். அதில் மாமனார், மாமியார், நாத்தனார், மச்சனர் எல்லாம் சேர்ந்து, வீட்டுக்காரு எல்லாம் சேர்ந்து சூடு வச்சு சாப்பாடே 2 வருஷமாக போடாமல் தனி அறையில் போட்டு அவங்கள சித்திரவதை பண்ணி இறந்தே இறந்துட்டாங்களாம் அவங்க. இது பயங்கர கொடுமைங்க. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை, மாலை மலர் செய்தி அறிக்கை முடிவடைகிறது. வேறொரு செய்தியுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது, டாட்டா சொல்கிறதுக்கு மனசு வரலங்க, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மோகனா. நன்றி, வணக்கம்.